இன்று October இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியாவின் தந்தை என்று போற்றப்படுபவரும் அகிம்சையின் உண்மையான பொருளை உலகுக்கு உணர்த்தியவருமான மகாத்மா காந்தியடிகள் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு இந்தியாவின் இரண்டாவது பிரதமராக பதவியேற்ற லால் பகதூர் சாஸ்திரி இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து இந்தியாவில் மதிய உணவு திட்டத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவரான பெருந்தலைவர் காமராஜர் இன்று மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு இந்தியாவின் புகழ்பெற்ற ஓவியரான ரவிவர்மா தனது ஐம்பத்தி எட்டாவது வயதில் இன்று காலமானார். இரண்டாயிரம் குமரிமுனையில் காமராஜர் மணி மண்டபத்தை முதலமைச்சர் கருணாநிதி இன்று திறந்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மூத்த அமைச்சர்கள் பதவி விலகி கட்சியை வளர்க்க பாடுபட வேண்டும் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்திய காமராஜர் அதன்படியே இன்று முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார்.